நம்மளுக்கெல்லாம் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் நீங்கள் பஸ் ஏறி போகணுன்னா நாளாகும். நம்மளுக்கு ஒரே இடத்துல வந்து இப்போ வந்து பொன்னகரம் கேந்திர பாலர் பள்ளியில் வந்து எல்லா குழந்தைகளும் உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்க வந்திருக்கு. எல்லாரும் நினச்சி சாமியை நினச்சி குழந்தைகளை பாருங்க.
ராதையோடு கண்ணன் வந்தால் இதுதான் கோகுலம், சீதையோடு ராமன் வந்தால் இதுதான்.
மண்ணில் இது போல் வாழ்ந்தவருண்டா சொல்லுங்கள் அம்மா. ஆடி பாடி அனைவரும் மகிழ்வோம் வாருங்கள் அம்மா. பாடி அனைவரும் மகிழ்வோம் வாருங்கள் அம்மா.
நம்மளுக்கெல்லாம் காட்சி தந்த குழந்தைகள் அனைவருக்கும் நன்றி. அடியாரக்கும்.
அவன் ஒரு ஜவுளி கடைக்கு சென்று அங்குள்ள ஜவுளி கடை முதலாளியிடம் கேட்கிறான். காட்சி ஒன்று.
ஐயா, உங்க கடையில் கடவுள் இருந்தால் எனக்கு ஒரு ரூபாய்க்கு கடவுள் தருவீர்களா?
கடவுளா? ஜவுளி கடையில இங்கு துணி வியாபாரம் செய்கிறோம், போப்பா.
சண்முகம் சண்முகம் ஒரு பலசரக்கு கடைக்கு போய் அங்குள்ள முதலாளியிடம் கேட்கிறான்.
ஐயா, எனக்கு கடவுள் தருவீர்களா?
ஒரு ரூபாய்க்கு கடவுளா? லூசாமா பிடிச்சிருக்கு, போமா.
ஐயா, எனக்கு கடவுள் தருவீர்களா?
சண்முகம் ஒரு டீ கடைக்கு செல்கிறான்.
ஐயா, எனக்கு ஒரு ரூபாய்க்கு கடவுள் தாங்கள்.
அந்த பாரு,
ஒரு ரூபாய்க்கு கடவுளா? காலங்காத்தாலே வந்திருக்கீங்களே, காலையிலையாவது நிம்மதியா வேலை செய்ய விடுங்க. ஓடு ஓடு.
சண்முகம் கீழே வீசிய ஒரு ரூபாயை எடுத்துக்கொண்டு பல கடைகளுக்கு சென்று ஒரு ரூபாய்க்கு கடவுள் வேண்டும் என்று கேட்க கடைக்காரர்கள் அவனை விரட்டி விடுகின்றனர். கடைசியாக சண்முகம் ஒரு பெரிய அங்குள்ள ஹோட்டல் முதலாளியிடம் கேட்கிறான். நிறைய கொடுத்துருக்காங்களே.
ஐயா, எனக்கு ஒரு ரூபாய்க்கு கடவுள் தருவீர்களா?
ஒரு ரூபாய்க்கு கடவுளை வாங்கி அந்த கடவுளை வைத்து நீ என்ன செய்ய போகிறாய்?
எனக்கு எல்லாமே எங்க அம்மா தான். துணி துவைக்கிறது, எனக்கு சாப்பாடு ஊட்டுவது, என்னை தூங்க வைப்பது எல்லாமே எங்க அம்மா தான். எங்க அம்மாவுக்கு இப்போ உடம்பு சரியில்லை, அதனால ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணியிருக்கு. டாக்டர் சொன்னாங்க உங்க அம்மாவை கடவுளால தான் காப்பாற்ற முடியும்னு. அதனாலதான் என்கிட்ட இருக்கிற ஒரு ரூபா வச்சு கடவுள் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஒரு ரூபாய்க்கு கடவுள் தானே வேணும்னு வந்தா.
சண்முகம், இந்த தண்ணீரை உன் அம்மாவிடம் குடிப்பதற்கு கொடு.
ஒரு சிறு
ஸ்ரீமன் நாராயணன் அருளால் உன் அம்மா குணமடைவார். ரொம்ப நன்றி ஐயா. நான் சென்று எங்க அம்மாவிடம் கொடுக்கிறேன்.
சண்முகம் ஆஸ்பத்திரிக்கு சென்று தன் அம்மாவை சந்திக்கிறான். காட்சி மூன்று.
அம்மா, இந்த தண்ணீரை குடியுங்கள். இதில் நாராயணனின் அருள் இருக்கிறது.
ஏச்சி யாருக்கு யாருக்கு?
சண்முகம், நான் இந்த தண்ணீரை குடிக்கிறேன்.
அண்ணனுக்கா?
எனக்கு தூக்கம் வருகிறது.
கலராக வேணும், கலராக வேணும். குடிச்சியா? குடிக்கல. இல்லை,
மறுநாள் சண்முகத்தின் தாய்க்கு டாக்டர் அறுவை சிகிச்சை செய்கிறார்.
ஆபரேஷன் நல்லபடியா முடிந்தது.
இன்னும் இல்லை, கலர் இல்லை.
அம்மா, உங்க நோய் குணமாகிவிடும்.
இந்தா அவன் இந்த பையன் கேட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் அழுதுகிட்டு இன்னும் இல்லை.
ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
இந்தா
எங்க அம்மா கடவுள் அருளால் கடவுள் அருளால் எங்க அம்மா குணமாகி விட்டார்கள்.
ஓயாம குடிக்கக்கூடாது. இன்னும் சாப்பிடணும். போய் வீட்டுக்கு போவோம். உங்கள் அண்ணன் பரிசு வாங்கி வீட்டுக்கு போவோம்.
உங்க அம்மாவின் ஆபரேஷனுக்கான பில்லை பார்.
என்னது ஒன்றரை லட்சமா? நான் பணத்திற்கு என்ன செய்வேன்?
கவலைப்படாதே சண்முகம். ஆபரேஷனுக்கான பில் தொகையை ஹோட்டல் முதலாளி முரளி கட்டிவிட்டார். அவர் உன்னை சாயங்காலம் வந்து பார்க்கிறேன் சொல்லியிருக்கிறார்.
போமா போமா, அந்த அப்பா வண்டி எடுக்க போகிறான். போமா.
அந்த புண்ணியவான் நல்லா இருக்கட்டும்.
சாயங்காலம் முரளி ஆஸ்பத்திரிக்கு வந்து சண்முகத்தின் அம்மாவை பார்க்கிறார்.
சண்முகம், அம்மா எப்படி இருக்காங்க?
இன்னும் என்ன இன்னும் பரிசு பரிசுன்னா நாளைக்கு வேணா கொடுத்தா வாங்கிட்டு வருவான்.
உங்க புண்ணியத்தால் அம்மா நல்லா இருக்காங்க.
வாங்க போவோம்.
எவ்வளவு உயர்ந்த உள்ள உங்களுக்கு, நீங்க நல்லா இருக்கணும்.
நான் அப்படியே போட்டி நடை நடந்து வரேன். நீங்கள் வாங்க
சண்முகம் கடவுள் நம்பிக்கை உள்ளவன், நல்ல பையன்.
வாங்க. வேண்டாம், இது ஓயம் கலர் குடிக்கூடாது.
நீங்கள் நன்றி சொல்ல வேண்டியது எனக்கு இல்லை, நான் ஒரு கருவிதான். ஒரு ரூபாய்க்கு கடவுள் வேணுங்க. கடவுள் நம்பிக்கையோட இருந்த உங்க மகன் சண்முகத்துக்கு தான் நீங்க நன்றி சொல்ல வேண்டும். அம்மா மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கான். இப்படி ஒரு மகனை பெற நீங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
எவ்வளவு உயர்ந்த உள்ளவங்களுக்கு, நீங்க நல்லா இருக்கணும். கடவுள் சண்முகம் கடவுள் நம்பிக்கை உள்ளவன், நல்ல பையன். உங்களை கட சந்திச்சது கடவுளோட நம்பிக்கை.
சண்முகம், நீ நன்றாக படி. உன் படிப்பு செலவை நானே ஏற்றுக்கொள்கிறேன். ஐயா, நான் நல்லா படிச்சு மக்களுக்கு சேவை செய்வேன் ஐயா. நன்றி, வாழ்க வளமுடன்.